அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழ் இலக்கணத்திற்குரிய வீடியோ பதிவுகள் பார்த்து வரோம். இந்த வீடியோ பதிவு பார்த்தீங்கன்னா ஓரெழுத்து ஒரு மொழி உரிய பொருள்களை கண்டறிதல். இது பகுதி ஆ இலக்கணத்தில் 9வது தலைப்பாக கேட்டிருப்பாங்க சிலபஸ் படி. இதில் உங்களுக்கு ஓரெழுத்து ஒரு மொழி, இப்போ ஓரெழுத்து ஒரு மொழினாவே 42 ஓரெழுத்து ஒரு மொழிகள் உள்ளன என்று நன்னூலார் கூறியுள்ளார். இதில் 40 நெடிலெழுத்துக்கள், 2 குறில் எழுத்துக்கள். இதுவும் முக்கியமான கேள்வி. இதில் நோ தூன்னு நினைக்கிறேன். இது 2 குறில் எழுத்தல், 40 நெடில் எழுத்துக்கள் உள்ளன. இது புக் பேக்கில் உங்களுக்கு 7த்துன்னு நினைக்கிறேன். இந்த 42 ஓரெழுத்து ஒரு மொழிகள் கொடுத்துருப்பாங்க. இதை நம்ம ஏற்கனவே இந்த ஓரெழுத்து ஒரு மொழிகள்ங்கிற ஒரு ஐடியா உங்களுக்கு இருக்கும். இதில் TNPSC தேர்வில் கேட்கப்பட்ட சில கேள்விகள் 2010 முதல் 23ஆம் ஆண்டு வரை நடைபெற்ற சில கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கை என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருளை கண்டறிக. கைங்கிறது பார்த்தீங்கன்னா ஒழுக்கத்தை குறிக்கும். பே என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன? பேங்கிறது மேகத்தை குறிப்பதாகும். ஓ இந்த ஓரெழுத்து ஒரு மொழி தரும் பொருள் என்ன? இது சொல் பொருளே வரும். ஓங்கிறது பார்த்தீங்கன்னா மதகு நீர் தாங்கும் பலகையை குறிக்கிறது. தே என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் என்ன? தேங்கிறது கடவுளை குறிப்பதாகும். ஏ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி, இது அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஏங்கிறது அம்புவை குறிக்கும். சோ என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள், சோங்கிறது மதிலை குறிப்பதாகும். மா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் என்ன? மான்னா பெரிய விலங்கு இது மாதிரி கொடுப்பாங்க. இதில் மாங்கிறதுல ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா பெரிய என்பதை குறிக்கும். பகை என்னும் பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழி. இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அது டைரக்டாக கேட்டிருப்பாங்க. இதில் பகை என்னும் பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழியை தேர்க. பகைங்கிறது தூ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியாகும். ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் நாங்கிறது என்ன? இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா நாங்கிறது நாக்கை குறிக்கும். மீ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள், இதுவும் அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. மீங்கிறது மேலே என்பதை குறிக்கும். வி என்ற ஓரெழுத்து ஒரு மொழி குறிக்காத பொருள் என்ன? விங்கிறது கொல், மலர், பறவையை குறிக்கும். குறிக்காத பொருள் பார்த்தீங்கன்னா இந்த கேள்வியை பாருங்க டிஃப்ரெண்டா, காற்றை குறிக்கும். கா என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்கு தவறான பொருள் என்ன? காங்கிறது அரசன், மயில், காற்று. காத்தல் என்பது தவறான ஒன்று.
தீ என்ற ஓரெழுத்து ஒரு மொழி குறிக்காத பொருள் என்ன? தீங்கிறது பார்த்தீங்கன்னா குறிக்காத பொருள் வலிமை, அறிவு, இனிமை, தீமை, இதெல்லாம் தீ என்ற ஓரெழுத்து ஒரு மொழி குறிக்கும் பொருள்களாகும். தமிழில் எத்தனை ஓரெழுத்து ஒரு மொழி? இப்போ தான் நம்ம பார்த்தோம், 42 ஓரெழுத்து ஒரு மொழி, 40 நெடில், 2 குறில்ங்கிறத ஞாபகம் வச்சுங்க. அரசனை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி கோ என்பது அரசனை குறிப்பதாகும். தை என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள். தைங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்தின் பெயர், திங்களின் பெயர் குறிக்கும். இதில் மாங்கிறது பெரியன்னு பார்த்தோம். இப்போ மா என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் மாங்கிறது விலங்கை குறிப்பதாகும். மா என்ற ஓரெழுத்து ஒரு மொழி இதுவும் பார்த்தீங்கன்னா பெரிய என்பதை குறிப்பதாகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் ஓரெழுத்து ஒரு மொழி என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். இதில் 42 இருக்குது. நன்னூலார் கூறியிருக்காரு, 2 குறில், 40 நெடில். இது புக் பேக்கில் 7th R 8th நினைக்கிறேன், நீட்டாக கொடுத்துருப்பாங்க. அதை நல்லா பார்த்துட்டாவே கண்டிப்பாக இதற்கு நம்ம ஆன்சர் பண்ணிட முடியும். Thank you, thank you all.